Varsha, ஏய் வர்ஷா பொண்ணு குட்டி, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிள்ளை சேட்டை பண்ணாதுன்னு எல்லாரும் சொல்றீங்கல்ல, இப்போ பாருங்க என்ன அறுத்து வர போறான்னு பாருங்க, நீங்களே பாருங்க. வர்ஷா, ஏய் தலை வலிக்கும் குட்டி, தூக்கி விடு மாமா, தூக்கி உட்கார வை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எது பண்ணாதங்கிறோமோ அதை தான் பண்ணுவாவ. அவரும் கட்டில ஏறிட்டு நிற்கிறது, நின்றுக்கிட்டே இருக்கிறது போடு. அதுவும் ஒட்டில் வந்து நிற்பா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நிற்பா, இங்கே வந்து நின்றுட்டு நம்மளை பயங்காட்டிக்கிட்டே இருப்பா. சிரிக்கிறா பாருங்க, குனிஞ்சிக்கிட்டே சிரிக்கிறா பாருங்க. தலை சுத்தும் வர்ஷா எம்மா. அதே மாதிரி நம்ம கீழே விழுந்துருவான்னு இங்கே இறக்கி விட்டுட்டோன்னு நினச்சிக்கோங்க, மேலே ஏறுவா. இப்போ பண்ண மாட்டிக்கா நீ. ஏன் அம்மா ஆ என்ன? ஆ ஃப்ரெண்ட்ஸ், நம்மள நம்ம பாப்பா கூப்பிட்றா. இப்போ ஒன்றுமே பண்ண மாட்டிக்கா. நம்ம சாதாவா வீடியோ எடுக்காம இருந்தோம்னு நினச்சிக்கோங்க, இப்படியே நம்ம முடிய பிடிச்சி இழுத்து இங்க படுக்க வைப்பா. இந்த இப்படி அவளும் பத்துக்குவா. பாருங்க. ஆ சரி, இப்போ பார்த்துட்டே இருக்கேன்னா அவ இழுப்பா பாருங்க. சே, அவ வீடியோ எடுக்கிறதுல குறியா இருக்கா. இழுப்பா, இல்லைன்னா முடிய பிடிச்சி இந்த இப்படி இழுத்து இங்க படுக்க வச்சுக்குவா அவ மடியில. அம் அம் ம் மாமா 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 ஆ, பாட்டி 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 எங்கடா ஊர்ல இருக்காங்க சொல்லிரு. அப்ப சிரிப்பா வருங்க பாட்டின்னு சொன்னோன்னு பிள்ளைக்கு சிரிப்பு. ஏன்னா பாட்டி எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பாங்க இல்ல வர்ஷா பொண்ணுகிட்ட. ஆ ம் ஆமா ஆமா. என்னம்மா பாட்டியை மிஸ் பண்றா ரொம்ப. ஆமா, எப்ப பார்த்தாலும் கூட்டுக்கிட்டே இருப்பாங்க வர்ஷா வர்ஷா வர்ஷான்னு. என்னம்மா சோ வர்ஷா பொண்ணுலாம் சமத்து கிடையாது, நல்லா சமத்து தான். ஆனா ஆஹ் நார்மலான பிள்ளைங்கள மாதிரி கிடையாதுன்னு ஒரு சில பேர் சொன்னாங்க. அப்படி இல்லை, அவ நார்மலா தாங்க இருக்கிறா, நல்லா விளையாடுவா. ஆனா நான் அதெல்லாம் நான் வீடியோ எடுக்க மாட்டேன், அதனால உங்களுக்கு தெரியல அவ விளையாடுறது துரு துருன்னு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியல. இங்க பாருங்க எப்படி வண்டி ஓட்டிட்டு இருக்கான்னு. அதனால நம்ம பாப்பா நல்லா தாங்க இருக்காங்க. ம். சரி, அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய் சொல்லிரு, பாய் சொல்லு, பாய் சொல்லுமா குட்டி பொண்ணே, பாய் சொல்லு. அப்புறம் எங்க வீட்டுல இன்னைக்கு இது அரிசியும் பருப்பும். உங்க வீட்டுல என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பாய். <laughs> பாத்தீங்களா நம்ம பொண்ணு. பாய்.